வணக்கம். டிகோட் தி கோட். இமெயிலின் வருகைக்கு பிறகு நவீனத்துவமான உலகம் வேகம் எடுத்து அதிநவீனத்துவம் அடைந்து cellphone, social media, chat G P T, A I இப்படிலாம் எத்தனையோ வசதிகள் வந்து காதலை கண்மூடித்தனமாக கலர் கலராக சொன்னாலும் இந்த ஒரு பாட்டுக்கு ஈடு இணையே கிடையாது. அப்படி ஒரு காதல் பாடல் யுவன் சங்கர் ராஜா இசையில ajithkumar நடிப்புல காவிய கவிஞர் vaali வரிகள்ல இரண்டாயிரத்தி ஒண்ணுல வெளியான தீனா திரைப்படத்துல இடம்பெற்ற காதல் வெப்சைட் ஒன்று அப்படிங்கிற பாடல். பல்லவியின் முதல் வரி தொடங்கி பாடலின் கடைசி வரி வரைக்கும் வரிக்கு வரி புதுமையும் நவீனத்துவமும் நிறைஞ்சிருக்கும். நவீனத்துவம் அப்படின்னா டிஜிட்டல் கேட்ஜெட்ஸ் பெயரையும் ஆங்கில வார்த்தைகளையும் எழுதுறதில்ல. அப்படிப்பட்ட நவீனத்துவமான உபகரணங்களோட ஒப்பிட்டு உலகளாவிய தகவல்கள் விஷயங்களை கதைச்சூழலோட தொடர்பு படுத்தி பாடல் வரிகளின் சந்தங்களுக்குள் இசைத்தாளத்திற்கு சிறிதும் பங்கம் இல்லாமல் நேர்த்தியான வரிகளை எழுதுவதே நவீனத்துவம். அப்படி இந்த நூற்றாண்டுல காவிய கவிஞர் vaali வரிகள்ல பாடகர்கள் சங்கர் மகாதேவன், ஹரிணி, டிம்மி இவர்களோட குரல்கள்ல வெளியான அற்புதமான பாடல் இது. காதல் வெப்சைட் ஒன்று கண்டேன் கண்டேன் நானும் கண்கள் ரெண்டில் என்று, காதல் வைரஸ் வந்து கம்ப்யூட்டர் போலே நானும் கன்ஃபியூஸ் ஆனேன் இன்று, ஹார்ட்வேர் உள்ளம் கெட்டு போனதென்ன, சாஃப்ட்வேர் என்றே அது ஆனதென்ன. ஏன்னா கதை சூழல்ல அடிதடி பண்ணிட்டு ஹார்டா இருக்க கதாநாயகன் காதல் வந்ததால சாஃப்டா மாறிட்டாருங்கிறத இப்படி சொல்லியிருக்காரு. சம்திங் எனக்குள்ளே நேர்ந்ததென்ன, உந்தன் கண்கள் ரெண்டும் என்னை கடத்தி போக போக, சென்டிமீட்டர் தூதரும் இல்லை நீ கேசட் தருவதற்கில்லை, நான் தோற்றேன் உன்னிடம் என்னை, I love you dangerous baby, நான் என்றும் உன்னிடம் கைதி, நியூஸ் சேனல் சொல்லும் இச்செய்தி, அக்குபஞ்சர் நீடிலா டர்க்கி சிக்கன் நூடுலா, அன்பே ஆடை கொஞ்சும் உந்தன் இடையிலா, டொனால்ட் டக்கின் ஜாதியா டிஸ்னி டால்பின் ஜோடியா, அன்பே ஆடிச் செல்லும் உந்தன் நடையிலா, ஹாட் பாக்ஸில் வைத்த ஃபுட் உண்பதில்லை இனி வாழ்வில் எந்த நாளும், என் உள்ளமெங்கும் நீ நின்றிருக்க உன்னை உஷ்ணம் தாக்கக்கூடும், கேளடா காதலா தனிமைதான் டிராகுலா, மிசிசிப்பி மெல்ல அணைகளை தாண்டி பசிபிக்கில் வந்து விழுந்தது பார், மகிழ்ச்சியில் இதழ் சிரிப்பினை மாற்றும் சிரிப்பினில் புது சிம்பனி கேட்கும், நீ ஒரு சன்ஃப்ளவர் கவிதையில் உந்தன் அழகினை பாட நான் ஒரு ஷேக்ஸ்பியர், இந்த சாக்ஸபோனை இரு கையில் ஏந்தி பில் கிளின்டன் போல வாசி, இவள் கன்னி அல்ல ஒரு கணினி என்று பில் கேட்ஸை போல நேசி, ஃப்ரிட்ஜினில் உள்ள ஃப்ரீசரை போல குளிர்தர ஒரு துணையுண்டு வா, விழிகளில் ஒரு பேக் பண்ணுமானே விரைவினில் வந்து உதவிடுவேனே, சம்மரும் வின்டர் தான் இவளது விரல் பிடிக்கிற போது வாட்டரும் லிக்கர் தான், என்னுயிரே இந்த நூற்றாண்டில் ஓர் கவிஞன் எவனும் எழுதாத லவ் poem நீயும் நானும் தான், இவ்வுலகம் எங்கு போனாலும் ஓர் இளைஞன் இதய கொடியேந்தும் லவ் லோகோ நீயும் நானும் தான். இந்த நூற்றாண்டில் ஓர் கவிஞன் எவனும் எழுதாத லவ் poem இந்த பாடல்தான்.
இப்படி வரிக்கு வரி புதுமையும் நவீனத்துவமும் கலந்து இந்த நூற்றாண்டில் இப்படி ஒரு காதல் பாடல் கொடுத்த ஒரே கவிஞர் காவிய கவிஞர் vaali அவர்கள்தான். இந்த பாடல் பத்தின உங்களோட கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம தமிழதிகாரம் தளத்தை subscribe பண்ணுங்க. இது போல வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.